கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் திருமுட்டுகள் சந்திப்பிலே விழுங்கு மஜியா இருக்கிறேன்.
இயேசுவின் காயங்களால் நாம் குணமாவோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். பிரியமானவர்களே, இயேசு நம் குற்றங்களுக்காக காயப்பட்டு நொறுக்கப்பட்டார். அவருடைய காயங்களாலே நாம் குணமாகிறோம். அவரே நம்முடைய பாவங்களுக்காகவும் நோய்களுக்காகவும் சிலுவையில் பலியானார். நம்மை மீட்கவே தன் உயிரையே கொடுத்தார். வேதத்தில் நாம் பெரும்பாடுடைய பெண்ணை குறித்து அறிவோம். பனிரெண்டு ஆண்டுகளாய் அந்த வியாதியினால் பாதிக்கப்பட்டார். தன்னிடமுள்ள பொருட்கள் அனைத்தையும் விற்றும் எந்த பலனும் இல்லை. எவ்வளவோ மருத்துவர்களை பார்த்தும் எந்த பலனும் இல்லை. இந்நிலையில் இயேசுவை குறித்து அறிகிறார். இயேசு வருவதை அறிந்தவுடனே அவருடைய ஆடையை தொட்டாலே நான் நலமடைவேன் என்ற விசுவாசத்துடன் தொட்டு விடுதலை பெறுகிறாள். அவளின் விசுவாசம் அவளை குணமாக்கியது. அன்பானவர்களே, இன்று நாம் வியாதியின் பொருட்டு எத்தனையோ மருத்துவர்களை தேடி ஓடுகிறோம். நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாரு என்று எங்கெங்கோ செல்கிறோம். நம்மை குணமாக்கும் மருத்துவர் இயேசு ஒருவரே. அவரே நம் பரம வைத்தியர். இறந்து நான்கு நாட்களான லாசரை உயிர் பெறச் செய்தவருக்கு நம் வியாதியை மாற்றுவது எளிதான காரியம். இயேசுவாலே எல்லாம் கூடும் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று வேதம் கூறுகிறது. எனவே நாம் எந்த வியாதியாயிருந்தாலும், ஏசப்பா, உம் ஆணி பாய்ந்த கரங்களால் என்னை தொட்டு குணமாக்கும், என் வியாதி படுக்கையை மாற்றி என்னை எழும்பச் செய்யும், இளமை முதல் நீரே என் நம்பிக்கை என்று அவர் பாதத்தில் முழுமையாய் சரணாகதி அடைவோம். அன்பு இறைவா, உம் காயங்களால் நாங்கள் குணமடைகின்றோம். இன்று வியாதியினால் போராடும் ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு குணமாக்கும். அன்று எசேக்கியாவின் மரணப்படுக்கையை மாற்றி அவரது ஆயுசு நாட்களை அதிகப்படுத்தின தேவன் இன்று என் ஜனங்களின் வியாதியை மாற்றி அவர்களை சுகமாக்கும். அற்புதம் செய்யுங்கப்பா எங்கள் வாழ்க்கையிலே என்று உம்மையே நம்பி காத்து கொண்டிருக்கும் மக்களின் வாழ்வில் அற்புதத்தை செய்து அவர்களை மகிழச் செய்யும். ஆமேன்.